காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
ஏன் ஆண்டி சோகமாக இருக்கீங்க?
இவனுக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா இவன் அதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கான்.
என்ன ஆண்டி சொல்கிறீங்க?
ஆமாம்மா, எனக்கு தெரிஞ்சு இவன் அந்த பொண்ணு வீட்டில் அப்படி பேசியும் இன்னும் அந்த பொண்ணை தான் நினச்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
கவலைப்படாதீங்க ஆண்டி, எல்லாம் சரியாயிரும். நான் கூடிய சீக்கிரமே சக்தியை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன். நீங்கள் சைடில் நல்ல பொண்ணாக பார்த்து ரெடியாக வச்சிருங்க. நம்ம பேசி கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
ம் சரிம்மா. என்னாச்சுமா, ஏன் அழுவுற?
இல்லை ஆண்டி, எனக்கும் இந்த மாதிரி அம்மா இருந்திருந்தா நேரம் கல்யாண பேச்சு எடுத்திருப்பாங்கல்ல. யாருமே இல்லாதனால தானே என்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்காங்க.
அழாதம்மா, அப்படிலாம் இல்லை.
இல்லை ஆண்டி, எனக்கும் ஒரு வருஷமும் மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு தள்ளி போயிட்டே இருக்கு. இதிலே நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டாமா, நான் ஒரு அனாதைன்னு யாருமே மாப்பிள்ளை தர மாட்டேங்காங்கன்னு.
திரும்ப திரும்ப அப்படி சொல்லாதம்மா, உனக்கு நாங்கள் எல்லாருமே இருக்கோம். சக்திக்கு முன்னாடி பிரியாவுக்கு தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும் முதல்ல. பாவம் எப்படி ஃபீல் பண்ணி அழுவுது. பேசாமல் சக்திக்கு பிரியாவே முடிச்சு வச்சிட்டா என்ன? நான் பக்கத்துலேயே வளர்ந்த பொண்ணு தான்.
சாரி ஆண்டி, என்னை அறியாமலே கண்ணீர் வந்துருச்சு. எதுவும் நினச்சிக்கிடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ கவலைப்படாமல் இரு, நாங்கள் எல்லாரும் உனக்கு துணையாக இருக்கோம்.
அப்புறம் ஆண்டி, நான் கண்டிப்பாக சொன்னதை செய்வேன். நம்ம சக்தியை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ம் சரிம்மா.
என்னங்க, இந்தாங்க.
என்னம்மா அதிசயமாக இருக்குது, நானா டீ கேட்டாலே போட்டு தர மாட்டேன். இன்னைக்கு டீ மட்டும் கொண்டு வந்ததும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு வந்திருக்க.
இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நாள். என்ன நாள்?
எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிறந்த நாளும் இல்லை, கல்யாண நாளும் இல்லை, போன மாதம்தான் போச்சு.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச.
அட, டெய்ரி மில்க் சாக்லேட்டா? இந்த லவ்வர்ஸ் டேலெல்லாம் ஊடால கொண்டாடுவாங்களே சாக்லேட் டேன்னு, இன்னைக்கு சாக்லேட் டேவா? நான் வேணா வரையில சாக்லேட் வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லைங்க, உங்கள் வாழ்நாளே நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த நாள்.
ஆ, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட டூர் போனேனே அந்த நாளா?
அதுவும் இல்லைங்க, இந்த உலகத்திலே உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் உங்கள் வாழ்க்கையில் வந்த நாள்.
எனக்கு பிடிச்சதுன்னா நம்ம பசங்க தான். நம்ம பசங்க பிறந்த நாளும் இல்லையே. எதுக்கு இவ கண்ணு பக்கத்தில் கை வச்சிருக்கா? இன்னைக்கு ஐலைனர் டேவாமா?
நாசமாக போன நாள்.
உன்னைய மொத மொத பார்த்த நாளா அன்னைக்கு?